ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேரளா ட்ரிவாண்ட்ரமில் இருக்கிற ஒரு ஃபேமஸான டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். அதுதான் ஆழிமலை. ஆழினாலே கடல். அதுக்கப்புறம் அது பக்கத்தில் இருக்கிற மலையில் தான் வந்துட்டு ஒரு சிவன் கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த கோவில் பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஆனால் வந்து இங்கே மெயின் அட்ராக்ஷனே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 58 அடி உயரம் கொண்ட ஒரு சிவபெருமானின் சிலை தாங்க. கோவில் உள்ள ஃபோட்டோகிராஃபி அலோடு இல்லை, அதனால் நாங்கள் கோவில் காட்ட முடியாது. வாங்க நம்ம இப்போ சிலையை பார்க்கலாம். பாருங்கள், சிலை எவ்வளோ பிரம்மாண்டமாக கட்டியிருக்காங்க. சிவபெருமான் ஒரு டிஃப்ரெண்ட்டான போஸ்டரில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி சிலை வேறு எங்கேயுமே நம்மளால் பார்க்க முடியாது. ரொம்ப கம்பீரமான ஜடாமுடியோட, அதுவும் அந்த காற்றுல அசைகிற மாதிரி செஞ்சுருக்காங்க. 4 கைகளோட உடுக்கை திரிசூலம் பிடிச்சிருக்காங்க. கழுத்தில் ருத்ராட்ச மாலை ப்ளஸ் நாகம் வந்து அணிஞ்சிருக்காங்க. தலையில் பார்த்திங்கன்னா பிறை நிலவும் கங்காதேவியும் நம்ம பார்க்க முடியும். நார்மலாக நம்ம சிவபெருமானின் சிலைகள் பார்த்திங்கன்னா கங்காதேவி வந்து ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் இந்த சிலையில் வந்து பார்த்திங்கன்னா கங்காதேவியை ரொம்ப பெருசாகவும் ரொம்ப அழகாகவும் காட்டியிருக்காங்க. அதனால தான் இந்த சிலைக்கு பேர் கங்காதரேஸ்வரர். இந்த ஆம்பியன்ஸே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஏன்னா பேக்ரவுண்டில் வந்துட்டு நமக்கு பீச்சும் தெரியுது. இந்த சீனரியே பார்க்கறதுக்கு நம்மளுக்கு 2 கண்ணு போதாதுங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கண்ணுக்கு குளிர்ச்சியான சீனரி ப்ளஸ் ஓசை கேட்கறதுக்கு நம்ம மனசே ரொம்ப வந்துட்டு அமைதியாக இருந்துச்சு. ஒரு சோல் ரெஃப்ரெஷிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்னே சொல்லலாம் இதை. இந்த சிலை பார்த்திங்கன்னா தேவதத்தன் அப்படின்ற ஒரு இளைஞர் தான் வந்து டிசைன் பண்ணி கட்டியிருக்காங்க. இதை கட்டுறதுக்கு வந்து 7 வருஷம் ஆச்சாம். இந்த சிலை பார்த்திங்கன்னா மொத்தமாகவே கான்க்ரீட்டால் தான் செஞ்சுருக்காங்க. அடுத்த ஹைலைட் பார்த்திங்கன்னா இந்த சிலையோட கலர் தான். இந்த கலர் பார்த்திங்கன்னா கிரே அண்ட் பிளாக் காம்பினேஷனில் இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டோட இன்டென்சிட்டி வந்து எப்போவுமே மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த லைட்டோட கான்ட்ராஸ்டான ஒரு கலருக்காக தான் வந்துட்டு இவங்க கிரே ப்ளஸ் பிளாக் காம்பினேஷன் எடுத்துக்கிட்டாங்க. இது வந்து காலையில் இருந்தாலும் சரி, மத்தியானமாக இருந்தாலும் சரி, ஈவினிங் இல்லைன்னா நைட், எந்த ஒரு லைட்டுக்கும் வந்துட்டு இது ரொம்ப கான்ட்ராஸ்ட்டாக ரொம்ப பிரைட்டாக இந்த சிலையை வந்து எடுத்து காட்டும். சிலையோட வடிவம் பார்த்திங்கன்னா தலைமை பூசாரிக்கு தான் வந்துட்டு இந்த சிலையை இப்படி கட்டணும் அப்படின்னு ஒரு நினைப்பு இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சிவராத்திரி அன்னைக்கு இங்கே சிறப்பு பூஜைகள், அதுக்கப்புறம் கலை நிகழ்ச்சியெல்லாம் வந்து நடக்கும். அதுலேயும் வந்து பக்தர்கள் வந்து ரொம்ப விரும்பி செய்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சின்ன சின்ன புக்ஸு கிடைக்கும். அந்த புக்கில் வந்து நம்ம ஓம் நம சிவாய அப்படின்னு 108 தடவை எழுதிட்டு இது வந்து இங்கே இருக்கிற கொடிமரத்துக்கிட்ட வந்து சமர்ப்பிச்சிருவாங்களாம். அதே வந்து நிகழ்ச்சிகள்லாம் வந்து இங்கே நடக்கும். மெயினாக இந்த சிலை இருக்கிறனால இங்கே நிறைய டூரிஸ்ட் வந்து வந்து போகிறாங்க. எந்த மதம் அதெல்லாம் வந்து இல்லாமல் எல்லாருமே வந்து ஈக்குவலாக வந்து இந்த சிலையை ரசிக்கிறதுக்குன்னே இங்கே வருவாங்க. நீங்களும் உங்களுக்கு டைம் கிடச்சுன்னா ஒரு தடவை வந்து பாருங்கள். உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட ஷேர் பண்ணுங்கள்.